முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இன்று கொழும்பிலிருந்து வெளியேறி தங்காலைக்கு செல்ல இருக்கின்றார். இன்று 11ஆம் தேதி. எனவே இது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அதேவேளையில் மஹிந்த ராஜபக்சவுடன் சம்பந்தப்பட்ட இரண்டு புகைப்படங்கள் வெளியாகி இருக்கின்றன. அந்த புகைப்படங்களை நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். அதில் மஹிந்த ராஜபக்சவோட நிற்கிறாக்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அவருக்கு பக்கத்தில் நிற்கிறார்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கூட அதிர்ச்சியாகலாம். எனவே அந்த இரண்டு புகைப்படங்களையும் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அதேவேளையில் முன்னாள் ஜனாதிபதிமாருக்கான சிறப்பு சலுகைகளை நீக்குகின்ற சட்டம் மூலம் நேற்று பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இந்த வாக்கெடுப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதாவது மருத்துவர் அர்ச்சனா ராமநாதன் அவர்களை தவிர வேறு எவருமே வாக்களிக்கவில்லை. இது சமூக வலைத்தளங்களில் மிக பெரும் விமர்சனங்களை உருவாக்கி இருக்கிறது. அது குறித்தும் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். டக்ளஸ் சிவானந்தா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கின்றார். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கேலி சித்திர பகுதியில் இரண்டு முக்கியமான கேலி சித்திரங்கள் இருக்கின்றன. அவற்றையும் இந்த காணொலியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். நீண்டகால இழுபறிகளுக்கு பிறகு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பிலே இருக்கின்ற அவருடைய அந்த ஆடம்பரமான பங்களாவை விட்டு வெளியேறி இன்று வியாழக்கிழமை தங்காலைக்கு செல்ல இருக்கின்றார். தங்காலையில் சென்று அங்கே இருக்கின்ற ஒரு இல்லத்தில் குடியேற இருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்று மாலை அளவில் அவர் தங்காலை நகரை வந்தடைவார் எனவும், அதே வேளையில் அவர் வருகின்ற போது அவருக்கான ஒரு வரவேற்பு நிகழ்வொன்றையும் பொதுஜன பெரமுன கட்சியினர் ஏற்பாடு செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படி என்ன சாதனை செய்து போட்டு தங்காலைக்கு வாரார் என்று சொல்லி தெரியல. இருந்தாலும் கட்சிக்காரர்கள் ஒரு வரவேற்பு நிகழ்ச்சி ஒன்றை ஏற்பாடு செய்திருக்கின்றார்களாம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நீண்ட காலமாக மாசம் 47 லட்சம் ரூபாய் செலவழிச்சு, அந்த 47 லட்சம் ரூபாவும் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய காசு தான், பொதுமக்களுடைய காசு தான். எனவே நீங்கள் செலுத்துகின்ற வரி பணத்தில் 47 லட்சம் ரூபாய் மாசம் செலவழிச்சு ஒரு பங்களால இருந்தவர் மஹிந்த ராஜபக்ஷ. எனவே அவர் இன்று அந்த இல்லத்திலிருந்து வெளியேறுகின்றார். நேற்று பாராளுமன்றத்தில் அந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டதை அடுத்து அவர் தானாகவே வெளியேறி செல்வதாக சொல்லப்படுகின்றது. அதேவேளையில் மற்றும் இரண்டு முன்னாள் ஜனாதிபதிகளாகிய மைத்ரிபால சிறிசேன மற்றும் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆகியோரும் அவர்கள் வசம் இருக்கின்ற இல்லங்களை அரசாங்கத்திடம் ஒப்படைத்துவிட்டு மிக விரைவில் அங்கிருந்து வெளியேறுவார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. மஹிந்த ராஜபக்ஷ வாழ்ந்து வந்த விஜயராம மாவட்டத்தில் இருக்கின்ற அந்த ஆடம்பரமான பங்களா இப்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் கையளிக்கப்பட இருக்கின்றது. அவர்களுடைய ஒரு அலுவலகமாக அது செயல்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே நீண்டகால போராட்டம் ஒன்று மிக சிறப்பாக முடிவடைந்திருக்கின்றது. அதாவது எப்படி முடியணுமோ அப்படி முடிஞ்சிருக்குது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், மஹிந்த ராஜபக்ச வந்து அந்த வீட்டை விட்டு வெளியில போக மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிச்சு கொண்டு வந்தவர், முடிஞ்சா வெளியேற்றி பாருண்டெல்லாம் சவால் விட்டவர். அது மட்டும் இல்லாமல் நீதிமன்றத்தில் போயிட்டு வழக்கெல்லாம் போட்டவர். எனவே அரசாங்கம் அந்த சந்தர்ப்பத்தில் வந்து மிகவும் அமைதியாக இருந்துட்டு எப்படி காய் நகர்த்தி என்னென்ன வேலைகளை செய்து போட்டு என்ன வேலைகள் செய்தால் ஆட்டோமேட்டிக்காக அவராகவே வெளியேறி போவார் என்று சொல்லி ஒரு பிளானை போட்டுட்டு அதை அப்படியே செய்து முடித்திருக்கிறார்கள். எனவே அரசாங்கத்துக்கு இன்றிலிருந்து 47 லட்சம் ரூபாய், அதாவது ஒவ்வொரு மாசமும் 47 லட்சம் ரூபாய் மிச்சமாகும். எனவே இது ஒரு மிகச்சிறந்த விடயமாகும். இதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா நேற்றைய அந்த வாக்கெடுப்பில் வந்து எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதாவது மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை தவிர வேறு யாருமே கலந்து கொள்ளவும் இல்லை, வாக்களிக்கவும் இல்லை. இது வந்து சமூக வலைத்தளங்களில் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. மிக கடுமையான விமர்சனங்களை சந்தித்திருக்கிறது. அதாவது இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்துக்குள்ள இருந்து கொண்டு வாக்களிக்காம விடையல, அது செய்யல. ஆனா பாராளுமன்றத்துக்குள்ளேயே இல்லை. ஏன் பாராளுமன்றத்துக்கு போகல, எங்க போனீங்கள், அந்த டைம்ல வந்து எங்க போனீங்கள், இதுதான் கேள்வி. ஏன்னு சொன்னா இது ஒரு மிக மிக முக்கியமான ஒரு சட்டம் மூலம். எனவே இதற்கு ஒரு ஆதரவு தெரிவித்து ஆதரவாக வாக்களிச்சிருந்தா உண்மையில அவர்கள் மேல இன்னும் ஒரு மரியாதை வந்திருக்கும். ஆனா ஒருத்தரும் சொல்லி வச்ச மாதிரி ஒருத்தருமே அங்க இல்லை. டாக்டர் அர்ச்சுனா மட்டும் தான் அங்க இருந்து அதுக்கு ஆதரவாக வாக்களிச்சவர். ஆனா மற்றாக்கள் வந்து எங்க ஓடி ஒழிச்ச வேண்டியே தெரியல. ஒருவேளை முன்னாள் ஜனாதிபதி மாரோட கனெக்ஷன் இருக்குதானே, பழைய தொடர்புகள், பிசினஸ் தொடர்புகள், சலுகைகள், பட்டியல், சூக்கேசுகள் என்ற தொடர்புகள் இருக்குது. ஒருவேளை அந்த விசுவாசமோ தெரியாது. ஏன்னு சொன்னா தமிழ் மக்களாகிய நாங்கள் வந்து அந்த செய் நன்றி மறக்கிறீர்கள் என்ன. எனவே ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினரும், தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் ஒவ்வொருத்தருமே வந்து இதுக்கு தனித்தனியாக பதில் சொல்லணும், இது சம்பந்தமாக அறிக்கை விடணும். ஏன்னு சொன்னா பொதுமக்கள் மத்தியில் இப்போ பெரிய கேள்விகள் வந்திருக்கு, ஏன் நீங்க போய் வாக்களிக்கல, அதான் கேள்வி. என்ன விசுவாசத்தை காட்டினீங்களா, அல்லது உங்களுக்கு மனச்சாட்சி விடையிலையா, அல்லது என்ன பிரச்சனை உங்களுக்கு, அல்லது இவரால தான் நான் பணக்காரனா வந்தேன், இவரால தான் நான் வீடெல்லாம் கட்ட வேண்டி வந்தது, இவரால தான் எனக்கு பிஸ்னஸ் எல்லாம் செட் ஆனது, எனவே அந்த ஒரு நன்றியை காட்டுவோம் என்று சொல்லி அப்படி ஏதாவது செய்தீங்களான்னு சொல்லி மக்கள் மத்தியில் இப்போ பரவலான கேள்வி இருக்குது. எல்லாருமே அந்த கேள்வியை கேட்கணும். எனவே ஒவ்வொரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினரும் இதுக்கு பதில் சொல்லணும். நேற்று எங்க போனீங்கள், எங்க போனீங்கள், இந்த கேள்விக்கு பதில் சொல்லியே ஆகணும். இப்படியான ஒரு நல்ல சட்டமூலத்துக்கு ஆதரவாக நீங்கள் வாக்களித்து நாட்டில் உருவாகி கொண்டிருக்கிற ஒரு மாற்றத்துக்கு நீங்களும் ஒரு பங்காளராக இருந்திருக்கலாம், நீங்களும் அதுக்கு ஒரு துணையாக இருந்திருக்கலாம். ஆனா அப்படியான ஒரு நல்ல வாய்ப்பை வந்து நீங்க தவற விட்டுட்டீங்க. அடுத்ததாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடன் சம்பந்தப்பட்ட இரண்டு புகைப்படங்கள் இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் வெளியாகி மிகுந்த ஒரு பரபரப்பை உருவாக்கி இருக்கிறது. அந்த புகைப்படங்களை நீங்களும் பார்க்கலாம். இதுதான் முதலாவது புகைப்படம். இதுல பாருங்க, மஹிந்த ராஜபக்ச ஒரு நீல கலர் ஷர்ட்டும் போட்டுக்கொண்டு கதிரையில் இருக்கிறார். பக்கத்துல நிற்கிற ஆக்களுக்கு கொஞ்சம் உத்து பாருங்கோ, எங்கேயோ தெரிஞ்ச முகங்கள் மாதிரி தெரியுதான்னு பார்த்தீங்கன்னு சொன்னா எஸ், பிரபல பாதாள உலக குழு தலைவர் கெஹல் பத்ர பத்மே நிற்கிறார் பாருங்க பக்கத்துல. எனவே மஹிந்த ராஜபக்சவுக்கும் கெஹல் பத்ர பத்மேக்கும் என்ன சம்பந்தம்? ஏற்கனவே எங்களுக்கு தெரியும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்லி. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்த புகைப்படம் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே மஹிந்த ராஜபக்சவுக்கு பக்கத்துல நிற்கிறார் கெஹல் பத்ர பத்மே. இது முதலாவது புகைப்படம். ரெண்டாவது புகைப்படம் பாருங்க, இது வந்து இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் எடுக்கப்பட்டது. இதுலையும் மஹிந்த ராஜபக்சவுக்கு பக்கத்துல நிற்கிறதா பாத்தீங்கன்னு சொன்னா கெஹல் பத்ர பத்மே. எனவே இது ரெண்டு புகைப்படங்கள் இப்ப வெளியாகி இருக்குது. இந்த ரெண்டு சந்தர்ப்பத்தில் மட்டும்தான் இவர்கள் சந்திச்சிருப்பார்கள் என்று சொல்லி சொல்ல முடியாது. இன்னும் நிறைய சந்தர்ப்பங்கள்ல சந்திச்சிருக்கலாம், கதைச்சிருக்கலாம், அல்லது வேற வேற டீல்களுக்கு போயிருக்கலாம், என்னவும் நடந்திருக்கலாம். எனவே எங்களுக்கு தெள்ள தெளிவா விளங்குது என்று சொன்னா, இலங்கையில பாதாள உலக குழுக்கள் என்று சொன்னா அதுல செயல்படுற எல்லாருமே வந்து வெறும் கருவிகள் மட்டும்தான். பின்னால இருந்து இயக்கினது முழுக்க அந்த பாதாள உலக குழுக்களை வந்து போஷித்து ஊட்டி வளர்த்தது முழுக்க இந்த மாதிரியான அரசியல்வாதிகள் தான். எனவே இந்த ரெண்டு புகைப்படங்களையும் பார்க்கக்குள்ள யோசிச்சு பாருங்கோ, எப்படி எப்படியெல்லாம் கடந்த காலத்துல இருந்திருக்கணும், எப்படி எப்படியெல்லாம் நாட்டை வந்து சீரழிச்சிருக்கணும்னு சொல்லி. எனவே இதுதான் ஆட்சி முறை, இவர்களுடைய ஆட்சி முறை இதுதான். இப்படிப்பட்ட ஜனாதிபதிமாருக்கு வழங்கப்படுற சிறப்பு சலுகைகளை நீக்கிறதுக்கு எங்களுடைய தமிழ் எம்பிமாருக்கு கசக்கு தான் தானே. முன்னாள் அமைச்சரும் EPDP கட்சியினுடைய தலைவருமாகிய டக்ளஸ் சிவானந்தா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கின்றார். இந்த கடிதம் அனுப்பப்பட்டதற்கான பின்னணி என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்ப 2 நாளைக்கு முதல் EPDP கட்சியில நீண்ட காலமாக இருந்த ஒரு முக்கியமான உறுப்பினர் வெளியில வந்து ஊடகங்கள் மத்தியில சில பல அதிர்ச்சியான செய்திகள் எல்லாம் சொல்லியிருந்தவர். EPDP அமைப்பால் மேற்கொள்ளப்பட்ட படுகொலைகள் என்று சொல்லி பெரிய ஒரு பட்டியலை வாசிச்சிருந்தவர். அது சம்பந்தமான செய்திகளை நாங்கள் ஏற்கனவே இங்கே சொல்லியிருந்த நாங்கள். எனவே அந்த ஒரு சம்பவம் நடந்த பிறகு உடனடியாகவே அதெல்லாம் பொய், அவர் சொல்றதெல்லாம் பொய் என்று சொல்லி EPDP ஒரு மறுப்பறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அந்த ஒரு பின்னணியில வந்து முன்னாள் அமைச்சரும் EPDP கட்சியினுடைய தலைவருமாகிய டக்ளஸ் சிவானந்தா வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கின்றார் நேற்று. அந்த கடிதத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, மண்டைதீவு படுகொலைகள், மண்டைதீவில் புதைக்கப்பட்டிருக்கின்ற எலும்புக்கூடுகள் இதெல்லாத்தையும் வந்து நீங்கள் ஆய்வு செய்யணும், தோண்டி எடுக்கணும், அந்த விசாரணைகளை வந்து முன்னெடுக்கணும் என்று சொல்லி அவர் ஒரு கோரிக்கை ஒன்றை வைத்திருக்கின்றார். இது என்ன விதமான கோரிக்கை என்று சொல்லியே விளங்கையில குற்றச்சாட்டு முழுக்க உங்கள் மேலதான் சாட்டப்படுது, நீங்களே நிறைய புதைச்சதாக சொல்லப்படுது, உங்களுக்கு தெரிஞ்சே நிறைய புதைகுழிகள் இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது, பிறகு நீங்களே விசாரணை நடத்துங்கோ விசாரணை நடத்துங்கோன்னு சொன்னா என்ன அர்த்தம்? எனவே இப்படி ஒரு கடிதத்தை எழுதி அனுப்பியிருக்கிறார் டக்ளஸ் சிவானந்தா. என்ன நம்பிக்கையில இந்த கடிதத்தை எழுதி அனுப்பினார் என்று சொல்லி தெரியல. ஒருவேளை அரசாங்கம் எங்க விசாரிக்க போது, அரசாங்கம் வந்து தென்னிலங்கையில தான் மினக்கடும், இங்கே எங்க வரப்போகுதுன்னு சொல்லி அப்படி ஒரு நம்பிக்கையில அனுப்பினாரா இல்ல என்ன ஏதுன்னு தெரியல. எனவே இந்த விசாரணைகள் அனைத்தையும் அரசாங்கம் முன்னெடுக்கணும் என்றுதான் எங்களுடைய ஒரு விருப்பம். அதேவேளையில் நேற்று பாராளுமன்றத்தில் வைத்து நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார முக்கியமான விடயம் ஒன்றை சொல்லியிருக்கிறார். என்று சொன்னால், இந்த குருக்கள் மட படுகொலை என்று சொல்லி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது சம்பந்தமாக இருக்கக்கூடிய எலும்புக்கூடுகளும் வந்து தோண்டி எடுக்கப்பட்டு ஆய்வு செய்யப்படும் என்று சொல்லி, எனவே அந்த நடவடிக்கைகளும் மிக விரைவில் ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம்.
அடுத்ததாக இன்றைய கேலி சித்திர பகுதி கார்ட்டூன். இன்று இரண்டு கேலி சித்திரங்கள் இருக்கின்றன. அதில் முதலாவது கேலி சித்திரம் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு வெள்ளை வேட்டி அரசியல்வாதி ஒரு ஆள் இருக்கார், முன்னாள் அரசியல்வாதி போல இருக்குது. அந்த சொல்லுவோம் தானே வேட்டியை உருவுற என்று சொல்லி, அதே மாதிரி அவருடைய வேட்டியை வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் பிடிச்சி உருவுறார். உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு கண்டெய்னர்ஸ் இருக்குது. அந்த கண்டெய்னர்ஸுக்குள்ள இருந்து இந்த ஐஸ் போதைப் பொருள் மாதிரி எல்லாம் கொட்டுண்டது. பிறகு ஒரு கை துப்பாக்கி, பிறகு வாளுகள், இதெல்லாத்தையும் தான் மறைச்சு வச்சு கொண்டு கடந்த காலத்தில் ஆட்சியில் இருந்திருக்கிறார்கள் கடந்த கால ஆட்சியாளர்கள். எனவே அவர்களுடைய வேட்டிகள் எல்லாம் இப்பொழுது உருவப்பட்டிருக்கின்றன. இது முதலாவது கேலி சித்திரம். அடுத்த ஒரு கேலி சித்திரம், இது சர்வதேசத்துடன் சம்பந்தப்பட்ட ஒரு கேலி சித்திரம். அதாவது ஒரு குப்பை தொட்டி ஒன்று இருக்குது. அந்த குப்பை தொட்டிக்குள்ள கொண்டு போய் ஏற்கனவே ரெண்டு பேரை போட்டாச்சு. இப்ப மூன்றாவதா ஒரு ஆளை கொண்டு போய் போடப்பட போகுது. ஏற்கனவே குப்பை தொட்டிக்குள்ள போட்ட ரெண்டு பேரும் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு ஆள் வந்து இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி கோத்தாபிய ராஜபக்ஷ, அவரை கொண்டு ஏற்கனவே குப்பை தொட்டியில போட்டாச்சு. பிறகு அவருக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா பங்களாதேஷனுடைய பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா, அவாவை கொண்டே ஏற்கனவே குப்பை தொட்டிக்கு போட்டாச்சு. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா மூன்றாவதா ஒரு ஆளை கொண்டே போடப்படுது. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா நேபாளத்தினுடைய பிரதமர், அவரை கொண்டு போய் குப்பை தொட்டியில போடப்படுது. உங்களுக்கு தெரியும் நேபாளத்தில் இப்ப என்ன நடந்து இருக்குன்னு சொல்லி. அதாவது இலங்கையில வந்து எப்படி அந்த அறகலைய போராட்டம் நடந்துச்சுதோ அதுக்கு சிமிலராக அதே மாதிரியான போராட்டங்கள் இப்போ நேபாளத்தில் நடந்து இருக்குது. அந்த குப்பை தொட்டிக்குள்ள அவரை கொண்டே போடுற அந்த கையை பார்த்தீங்கன்னு சொன்னா சிவப்பு கலர் ஷர்ட் போட்டிருக்குது. எனவே அங்கேயும் வந்து தேசிய மக்கள் சக்தி கட்சி போல இருக்கக்கூடிய ஒரு இடதுசாரி கட்சியினர் வந்து அங்கும் ஆட்சியை அமைக்கப் போகிறார்களா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். எனவே இந்த இரண்டு கேலி சித்திரங்கள் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.